அருமையான பாடல். அடுத்தபடியாக இத்தனை நடிகர்களையும் அழைத்து வந்து சிறப்பாக நாடகத்தை நடத்த வேண்டும் என்று நாடகமைப்பாளர் உணர்ந்திருக்கும் பாசமிகு என் அன்பு சிசியன் நமது மானாமதுரை மண்ணின் மைந்தன் AS Anandakumar அவர்கள் இவரக மேடையிலே நாடகமைப்பாளர் உணர்ந்திருக்கின்றார். கொட்டகை அமைப்பு அலங்கார கொட்டகை, கொட்டகை போட்டது கொட்டகைக்காரரு என்ன கொத்தனாரும் போடுறாங்களே கலையரங்கத்தில்.
ஆமா,
ஆமா, இன்னைக்கு நல்ல ஒரு திருநாள், உங்களெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பெருநாள். நல்ல மழை பெய்யணும், மழை பெஞ்சு இன்புற்று இருக்கணும். நீங்கள்லாம் நல்லா இருந்தா தான் நாடகக்காரர்களாகி நாங்கள் நல்லா இருக்க முடியும். அந்த கடவுள் கண் திறந்து மழை பொழிந்து மக்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்கிணங்க இந்த திருவிழாவை கொண்டாடுகிறோம். ஆகினால எவ்வளவுதான் கம்ப்யூட்டர் காலமாக இருந்தாலும் பழமையை மறக்காமல் இந்த நாடகத்தை வச்சு எங்களுக்கு ஆசிரியர்களை நீங்க தான் எங்களுக்கு தெய்வம். காலங்கள் எவ்வளவோ கம்ப்யூட்டர்ல போய்கிட்டு இருக்கு. அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் வித்தியாசங்கள் வேறுபாடு அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகான தமிழகத்தில்,
அழகான தமிழகத்தில்
அழகான தமிழகத்தில் அடிப்படையாக வச்சு ஆடை கட்டி நடந்தது அந்த காலம். இப்ப ஆம்பளைக்கும் பேண்டி சட்டி, பொம்பளைக்கும் பேண்டி சட்டி, அறகுறையா நடக்குது இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் புது மாடலா. ஆஹா, ஆமா,
அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் ரொம்ப மாடலாச்சு.
அந்த காலம் அது மாறி போச்சு.
அந்த காலம் ரொம்ப மாறி போச்சு, இந்த காலம் ரொம்ப மாடலாச்சு.
அடிதடி சண்டை வந்து அடிபட்ட பேர்கள் எல்லாம் ஐயோ நிகத்தினது அந்த காலம்.
அடிபட்ட கால்கள் எல்லாம் அங்கே எங்கே போய் அங்கே அங்கே போனதெல்லாம் அந்த காலம்.
அது அடிதடி சண்டை வந்து அடிபட்ட பேர்கள் எல்லாம் ஐயோ நிகத்தினது அந்த காலம். இப்ப அடிக்கிறவன் கத்துறேன், வாங்குறவன் சும்மா இருக்கான், கராத்தே வந்துருச்சு இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் புது மாடலாச்சு.
அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் ரொம்ப மாடலாச்சு.
ஆட்டுக்கல்லு சும்மா இருக்கு, குழவிதான் சுத்தி வரும், இட்லிக்கு மாவரைச்ச அந்த காலம்.
ஆட்டுக்காலு சும்மா இருக்கு, கொலை சுத்து இட்லிக்கு மாவரைச்ச அந்த காலம்.
ஆட்டுக்கல்லு சுமாருக்கு குழவிதான் சுத்தி வரும், இட்லிக்கு மாவரைச்ச அந்த காலம். குழவிதான் நிக்குதுங்க, ஆட்டுக்கல்லு சுத்துதுங்க, கிரைண்டர் வந்துருச்சு இந்த காலம்.
ஏ குழவில சும்மா இருக்கு, ஆட்டுக்கல்லு சுத்துது, கிரைண்டர் வந்துருச்சு இந்த காலம்.
சுரேஷ்,
என்ன?
அப்ப எல்லாம் என்னை பெத்த ஆத்தாமாருங்க அப்படி மண்டி போட்டு மசாலா அரைப்பாங்க.
ஆமா
மண்டி போட்டு மசாலா அரைச்சோம்னா அந்த அரைக்கிற அந்த பெண்களுக்கு இந்த ஹார்ட் அட்டாக் வராது, நெஞ்சுக்கு பயிற்சியா இருக்கும். அரைக்கிற மசாலும் கம கம கமன்னு மணக்கும். யார் வீட்டுலடா அந்த குழம்பு இந்த வாடை வருது, நம்ம கருப்பாய் வீட்டில் தான் மூக்க தொலைக்குதேடா அப்படின்னு மசாலா அரைச்சாங்க. இப்ப அப்படிலாம் இல்லை, மசாலா அரைக்கிறது அரைச்சாச்சு, மிக்சியில போட்டு அரைச்சி வீட்டுக்குள்ள கூட மணக்க மாட்டேங்குது, வீட்டுக்குள்ள கூட மணக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, பிராய்லர் கோழின்னு வந்து எக்கச்சக்கமாக புழங்கி அந்த பிராய்லர் கோழியை சாப்பிட்டோம்னா 8 வயசு பிள்ளை 9 வயசு பிள்ளைலாம் சடங்காயிருதுங்க.
ஆமா.
இந்த பிள்ளைங்க சடங்காயிருன்னா ஒரு மாதத்துக்கு பிராய்லர் கோழி வாங்கி கொடுங்க, சடங்காயிரும். 15 வயசு 16 வயசுல சடங்காயிருது, 8 வயசு 9 பிள்ளைங்க சடங்காயிருது. என்ன சோளங்கம்பா போட்டு வளர்க்குறேன்? இல்லை, அம்புட்டு இங்கிலீஷ் மருந்து. அந்த கோழியை பாருங்க, நாட்டு கோழியை பிடிக்க பார்ப்போம், இந்த பக்கம் ஓடி போய் இங்கிட்ட ஓடியாந்து பிடிச்சி தவிச்சு போவோம். கூரை மேலே ஏறும், வைக்கப்பட மேலே ஏறும், அதை பிடிக்க முடியாது. இந்த கோழியை பாருங்க, அங்கனே தான் கிடக்கும், அங்கிட்டு ஓட முடியாது. அந்த பிராய்லர் கோழினால அவ்வளவு கெடுதல். அதைத்தான் நம்ம விரும்பி நிறைய சாப்பிட்றோம். அதுக்கு நாட்டுக்கல்லு சுமாருக்கு குழவிதான் சுத்தி வரும், இட்லிக்கு மாவரைச்ச அந்த காலம்.
ஆட்டுக்கல்லு சும்மா இருக்கு, குழவிதான் சுத்துது, இட்லிக்கு மாவரைச்ச அந்த காலம்.
இப்ப குழவிதான் நிக்குதுங்க, ஆட்டுக்கல்லு சுத்துதுங்க, கிரைண்டர் வந்துருச்சு இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் புது மாடலாச்சு. குளிச்சு தலைமுழுகி கொண்டையில பூச்சூடி குங்குமத்தை வச்சாங்க அந்த காலம்.
குளிச்சு தலை முழுகி கொண்டையில பூ முடிச்சு கோவிலுக்கு போனதெல்லாம் அந்த காலம்.
குளிச்சு தலைமுழுகி கொண்டையில பூச்சூடி குங்குமத்தை வச்சாங்க அந்த காலம். இப்ப கொண்டையில பூவக்கான கூந்தலில பாதிக்கான சிக்கர் பட்டு வைக்குது இந்த காலம்.
இப்ப கொண்டையில பூ வக்கான குந்தலில இருக்கிறது சிக்கப்பட்டு வைக்குது இந்த காலம்.
இப்ப கொண்டையில பூவக்கான கூந்தலில பாதிக்கான சிக்கர் பட்டு வைக்குது இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் புது மாடலாச்சு. அரச மரத்தை சுத்தி 5-6 புள்ள குட்டி பெத்தெடுத்து பேரு வச்ச அந்த காலம்.
அரச மரத்தை சுத்தி 5-6 புள்ள குட்டி பெத்தெடுத்து பேர் எடுத்த அந்த காலம்.
அரச மரத்தை சுத்தி 5-6 புள்ள குட்டி பெத்தெடுத்து பேரு வச்சால் அந்த காலம். இப்ப டாக்டரை சுத்தி வந்த ரெட்ட புள்ள பெத்துக்கலாம் ஊசி போட்டு பிறக்குது இந்த காலம்.
டாக்டர் இல்லாம கிளினிக்கு ஊசி போட்டு பிறக்குது இந்த காலம்.
இப்ப டாக்டரை சுத்தி வந்த ரெட்ட புள்ள பெத்துக்கலாம் ஊசி போட்டு பிறக்குது இந்த காலம். அந்த காலம் அதுவும் மாறி போச்சு.
ரொம்ப மாடலாச்சே.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்கள்.